அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? சந்தன மரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு?
ம். சந்தன மரம் இருக்கு.
இதுதான் சந்தன மரமா?
இதுதான் சந்தன மரம்.
நம்ம சந்தன மரம்னா வேற மாதிரி இருக்கும். இந்த மரத்தை குறைஞ்சது ஒரு நல்ல முதலீடு பண்ணணும் அப்படின்னா ஒரு 100 மரம் வாங்கி வச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு 15ல இருந்து ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் ஸோ நீங்க லட்சாதிபதி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா JK நர்சரியில தாங்க இருக்கோம். ஸோ இந்த JK nursery எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Madurantakam Taluka Office ஆப்போசிட்ல தாங்க இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த நர்சரியில என்னென்ன மர வகைகள் இருக்கு, பழ வகைகள் இருக்கு, ஸோ பூச்செடிகள் இருக்கு, குரோட்டன்ஸ் இருக்கு, இதை பத்தி தான் இன்னைக்கு ஒரு ரிவ்யூ பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோல இதை நம்ம பார்க்க போறோம். வாங்க உள்ள போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கு பாத்தீங்களா? ஸோ இதான் நர்சரி. ஸோ இங்க பார்க்கும் போதே தெரியும், ஸோ எவ்வளவு கண்ணுக்கு குளிர்ச்சியா ரொம்ப அழகா இருக்கு. அதான் நிறைய வித்தியாசமான மரம்லாம் வச்சிருக்காங்க, நிறைய பூச்செடி இருக்கு, நிறைய பழ வகைகள் இருக்கு, நிறைய காய்கறிகள் எல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ எல்லாமே பார்க்கலாம். Hi brother,
ஆயிண்ணா வணக்கம்.
ஸோ வணக்கம். ஸோ SaapattuSaravanan சேனல்ல இருந்து வந்திருக்கோம், ஓகேங்களா?
ம்.
ஸோ உங்க பேரு?
ஜெகதீஷ்.
ஜெகதீஷ் மணிகண்டன்.
உங்கள் ம்.
ஸோ நம் நண்பர் சரவணன், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நர்சரியை பத்தி தான் ஒரு ஃபுல் ரிவ்யூ பண்ண போறோம், ஓகேங்களா?
ம்.
ஸோ நம்ம நர்சரியை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்குன்னு ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துருங்க.
பண்ணிக்கலாம். ம். பார்த்துக்கலாம்.
இங்க வந்து எத்தனை வகையான மரச்செடிகள் இருக்கு, அதுக்கப்புறம் பழ வகைகள் எத்தனை இருக்கு, ஸோ அதுக்கப்புறம் பூச்செடிகள் எத்தனை இருக்கு, குரோட்டோன் சம்பந்தமா எவ்வளோ என்னென்னலாம் நீங்க வச்சிருக்கீங்க, ஸோ என்ன நீங்க சொல்லுங்க நேயர்களுக்கு.
ம். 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 பண்ணிக்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா பழ வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 வெரைட்டிஸ் கிட்டே இருக்குது. இல்லை மர வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 30லேருந்து 50 வெரைட்டி கிட்டே இருக்குது.
ஓகே,
இல்லை பூச்செடி பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 30 வெரைட்டிக்கு வரல வச்சுருக்கோம்.
சூப்பர்.
இதே வெரைட்டிஸ்க்கும் தனியாக தனியாக இருக்கும்.
ஓகே,
இல்லை குரோட்டன் பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 வெரைட்டி கிட்ட இருக்குது. பழத்துக்கு போகலாமா?
சரி, ஓகே. ஒரு ஒட்டுமொத்தமா ஒரு 500 வகையான மரக்கன்றுகள், செடிகள் எல்லாமே இருக்கு.
மரக்கன்றுகள் எல்லாமே இருக்குது.
ஒரு சூப்பர்.
எல்லாமே இருக்குது.
சரி வாங்க பார்க்கலாம்.
சூப்பர் டிஷ் எல்லாமே இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா கோலியாஸ் இருக்குது, பைன் செடியாக இருக்குது, இந்த குரோட்டன் வெரைட்டி எல்லாமே இது இன்டோர் சம்மந்தமானது தான். இது பார்த்தீங்கன்னா அக்லோனிமா வெரைட்டிஸ்,
Okay ஓகே.
இது ஆந்தோரியம், எல்லாமே ஆந்தோரியம்.
அண்ணா இந்த செடி பேர் என்னண்ணே?
Anthurium, anthurium.
anthurium அதாவது Indoor வீட்டுக்குள்ளேயே வச்சு யூஸ் பண்ணுறது
இது இதுதாண்ணா.
அது நேம் தெரியல, எல்லாமே இன்டோர் வெரைட்டிஸ் தான்.
ஸோ இப்போ இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டோர் சைப்ரஸ்
இதே பார்த்தீங்கன்னா சைப்ரஸ் கோல்டு,
இதான் வந்து அழகு செடியாண்ணே?
கோல்டு.
இன்னும் அழகு தான், வீட்டுக்குள்ளே அழகுக்காக வைக்கிறது.
அழகு செடி.
இந்த அரிக்கா ஃபார்ம்ஸு, இது லேவண்டர், இது எல்லாமே
இது என்னங்கண்ணா இது? லெமன்,
இது பேர் என்ன?
இன்டோர்லேயே வைக்கலாம். Lavender, lavender.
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 Super. So இப்போ இங்க இருக்கு.
இது இன்டோர் ஃபார்ம்ஸு
ஓகே. ஸோ இப்போ இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள அழகுக்கு வச்சு நம்ம இது பண்றது.
அழகு வச்சுக்கிறது.
சூப்பர்.
வரும்.
சரி, ஓகே. அப்போ டிஃப்ரெண்டா
இதுவே நம்ம டிஃப்ரெண்ட் குரோட்டன் ஒன்று கேட்டீங்க.
சரி, இல்ல இப்போ டிஃப்ரெண்டான குரோட்டோன்ஸ் அப்படின்னா அப்ப நம்ம பண்ணையில என்ன நல்லா இருக்கு?
டிஃப்ரெண்ட் குரோட்டன்னா kalvaazhai இருக்கு. kalvaazhai பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்கு. இது ஹைட் வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 7 அடிக்கு மேலே தான்.
இதுவாண்ணே
இப்போ கல்வாழைனா இது கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, இதுதான். இது kalvaazhailயே பார்த்தீங்கன்னா இது எலிக்கோனியான்னு இன்னொரு பேரும் இருக்கு.
எலிகோனியா
எலிக்கோனியா அதுக்கு நேமே இன்னொரு பேர் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து 7 அடி வளரும்.
7 அடி, ஒரு வாழை மரம் ஹைட்டுக்கு வளரும் அப்படின்றீங்க.
7 அடி ஹைட் வரும். ஹைட் வந்த ஆமாம், 7 அடி வளரும். அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு பூவே எடுக்க ஆரம்பிக்கும்.
பூ எடுத்து அதுல காய் காய்க்குமா?
பூ மட்டும்தான்.
பூ மட்டும்தான். ஆனா 7 அடிக்கு வரும்.
ஷோக்காக 7 அடிக்கு வந்துடும்.
நமக்கு இப்ப நம்ம அங்க பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா 7 அடி வளரும்னு சொன்னீங்க.
7 அடி வளரும்.
அடுத்து வேற என்ன இருக்கு?
இது பார்த்தீங்கன்னா இது 3 அடியிலே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சைட் க்ரோத்திங்காகவே இருக்கும். அவ்வளோதான்.
நீங்க பாருங்க, இப்போதைக்கு ஒரு 2 அடி இருக்கு. இன்னும் ஒரு அடி வளரும்னு சொல்றாரு இது.
ஆமாம், இது வந்து எலிக்கோனியான்னு பேரு.
இதுவும் எலிகோனியா
எலிக்கோனியா டிஃப்ரெண்ட்ல இது வந்து ஷார்ட் வெரைட்டி. அது அப்பப்போ அங்கே பார்த்தது height variety, long variety.
ஷார்ட் வெரைட்டி, அது வந்து long variety. Okay okay. So மக்கள், ஸோ வாழையிலே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கல்வாழை, செவ்வாழை, மலை வாழை, இந்த மாதிரி நிறைய பார்த்திருப்போம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா கல்வாழை இருக்கு. கல்வாழையில அதுவும் வந்து எலிகோனியா ஒரு டிஃப்ரெண்டான பேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நண்பர் சொல்லியிருக்காரு. அதுவும் 7 அடி வள வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க பாக்குறது ஒரு 3 அடி. இது பாத்தீங்கன்னா இங்க பாருங்க. ஸோ அழகா வந்து ஒரு ரெட் கலர்ல பூலாம் வந்து பாத்தீங்கன்னா அழகா பூத்து இருக்கு. ஆனா இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா காய் காய்க்காது. அதுதான் ஒரு ட்விஸ்ட். சரி வாங்க, அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான வெரைட்டி என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
அந்த இது செடிண்ணே
இது ஸ்வீட் லெமன் தான். ஸ்வீட் லெமன் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற லெமன்லாம் உள்ள புளிக்கும்.
ஸ்வீட் லெமன்
இது பார்த்தீங்கன்னா தோலோடயே சாப்பிடலாம்.
தோலோட தித்திப்பா இருக்கும்.
தோலோடயே சாப்பிடலாம். இதுப்பா இருக்கும்.
Super super super. அப்படியே எலுமிச்சம்பழம் போலயே இருக்கு பாரு மணி, எலுமிச்சம்பழம் போல.
அப்படியே எடுத்து சாப்பிடலாம்.
ஆப்பிள், ஊட்டி ஆப்பிள், ஆப்பிளே காணும்.
இதுவே இருக்கு பாருங்க.
இல்லைண்ணே சின்ன மொட்டு இருக்கு.
இதுல ஆப்பிள் தான். இதுலேயும் சின்ன மொட்டை இருக்கு. இது மேலேயும் காயோட இருக்கு.
ஓ மணி, இதே ஒரு மணி, இதே ஒரு மணி அருமையா இருக்கு ஒரு மணி காய்ச்சிருக்கு.
ஸோ ஊட்டி ஆப்பிள்
ஊட்டி ஆப்பிள் இது வந்து நம்ம இடத்துல வளருமாண்ணே?
எல்லா இடத்துக்குமே வாங்க.
ஏன்னா இது வந்து இந்த மாதிரி குளிர் பிரதேசம் தான் வளரும் அப்படின்னுவாங்க.
நீங்க
நம்ம இதுல வளருமா?
ஆப்பிள்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஆ
நீங்க செம்மண்ல வைக்கலாம், பாறை மண்ணிலே வைக்கலாம், களிமண்ல வைக்கலாம்.
ஆ ஓ
இது எந்த மண்ணில் வச்சாலும் இது அருமையா வளரும்.
நம்ம இடத்துல வளரும். அப்போ பிரச்சனை இல்லை.
எல்லா இடத்துலயுமே வளரும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
இல்லை ஊட்டில தான் வளரலாம் கிடையாது, நம்ம இடத்துலயும் வளரும்.
அதெல்லாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இது நீங்க பாத்தீங்கன்னா இது
சூப்பர் சூப்பர்ண்ணே. மணி போகும்போது வாங்கிட்டு போவோம் மணி, கண்டிப்பா வாங்கிட்டு போவோம்.
கண்டிப்பா.
நீங்க ஒரு வருஷத்துல வச்சீங்கன்னா இது கீழே வச்சீங்கன்னா ஒரு வருஷத்துல இந்த ஹைட் வந்துடும். இப்ப நான் தொட்டிலே வச்சிருந்தனால ஒரு 3 வருஷமா இதுலயே வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே
வருஷத்துக்கு ஒரு 30 இருந்து 50 நான் தனியாகவே பிரிச்சு சாப்பிடுவேன்.
சூப்பர். பாருங்க, இதுதான் வந்து அண்ணன் தொட்டி எடுத்து போற பொழுது இதை வச்சுதான் செடிங்கெல்லாம் நம்ம உரம்லாம் போடுவார் போல. ஏன்னா இது எதுக்குண்ணா? இது அண்ணா, இது எதுக்கு?
நீங்க என்ன பண்றீங்க? இதுல இருக்கிற மண்ணு இந்த இதெல்லாம் வந்து அழுக்கெல்லாம் வெளியே எடுக்கிறீங்களா? Okay okay okay. அதாவது அண்ணன் வந்து என்னன்னா இதுல இருக்கிற அந்த களையெல்லாம் வந்து எடுக்கிறாரு. அதாவது அது மாதிரி எடுத்தாதான் வந்து அது முழுமையா செடி வளரும். அதுக்காக வந்து களை எடுக்கிறாரு. நம்ம பயிர்ல களை எடுக்கிற மாதிரி இதுலயும் களை எடுப்பாங்க போல. அப்படி என்ன? Super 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 super.
So இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா திராட்சை செடிங்க. ஸோ நிறைய திராட்சை கொடி தான் பார்த்துருப்போம், ஆனால் இங்கே திராட்சை செடியே இருக்கு. ஸோ இது வந்து செடி திராட்சை, செடியில திராட்சை பறிச்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
இப்படி வந்துண்ணா.
இது ஸ்ட்ராபெரி கொய்யாண்ணே. இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா.
இது ஸ்ட்ராபெரி கொய்யா.
இது நார்மல் கொய்யாவோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி மாதிரியே தான் இருக்கும்.
சரி சரிண்ணா.
இது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக இருக்கும், உள்ள ரெட் கலர் நல்லாயிருக்கும். இது பழம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
இதுவும் நம்ம ஏரியால வளரும்.
இது நம்ம கிளைமேட்டில் கொஞ்சம் ஒரு ரேரான ஐட்டமாக இது ஒரு இது வச்சுருக்கோம். இதே நார்மல் கொய்யா ஏதோ இருக்கு பாருங்க. இது வந்து
இது நம்ம ஏரியால நிறைய கிடக்குமே.
நம்ம ஏரியாவில் நிறைய கிடையாது தான். இது பார்த்தீங்கன்னா தைவான் ஒயிட்.
தைவான், தைவான்னா தைவான் நாட்டுல இருந்து இதுவா?
தைவான்ல இது வந்து ஆந்திராலேருந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
ம்,
இது பார்த்தீங்கன்னா தைவான் ஒயிட்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு காயை பார்த்தீங்கன்னா அரை கிலோ வரணும்.
அரை கிலோ வரலும்.
அரை கிலோ வரணும் இந்த வெரைட்டிஸ்
ஓ சூப்பர் சூப்பர். ஒண்ணு சாப்பிட்டா பசி அடங்கிடும்.
பசி அடையும். இதுல பார்த்தீங்கன்னா இது அரிக்கா கிரீன் கொய்யா.
Areca green.
Areca green இது நார்மல் கொய்யா மாதிரி தான் இருக்கும். உள்ள ஒயிட் வரும், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்ல இருக்கும்.
Okay okay.
இது காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைமுக்கும் ஒரு ஒரு மாதிரி காய்க்கு இருக்கும். நம்ம இது கிளைமேட் மாறுற மாதிரி காய் நல்லா இருக்கும்.
இது என்ன நினைச்சீங்க?
இது வில்வ மரம்ண்ணே. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் உகந்தது.
வில்வ மரம், அதான் சிவனுக்கு வைக்கிற வில்வ மரம். ஓகே ஓகே ஓகே.
இது
இதெல்லாம் நமக்கு தெரியும்.
கோயில்னால நமக்கு நிறைய வச்சிருப்பாங்க.
Okay okay okay.
அத்திப்பழம்.
அத்திப்பழம். ஆனா இது என்ன அத்திப்பழம்ண்ணே? இது நம்ம சாப்பிட்ற அத்திப்பழமா?
இது பார்த்தீங்கன்னா இது நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம்ல பெரிய அத்தி, அந்த அத்தி பழம் இது.
ஆமா ஆமா. சூப்பர் சூப்பர்ண்ணே.
இது வந்து பூனை அத்தின்னு சொல்லுவாங்க.
பூனை அத்தி, பூனை நாட்டுல இருந்து வருது.
பூனை அத்தி இது வந்து பூனை இதுலேருந்து வர்றது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ரேட்லேயே வந்து காய் காய ஆரம்பிச்சிடும்.
Okay okay okay. இதுல இருந்து வந்திருக்கீங்க ஆப்கான் அத்தியா?
ஆப்கான் அத்தி வந்து பார்த்தீங்கன்னா இது 8.
இது உள்ள இந்த இலையை பார்த்தோன்னா அப்படியே சோறு போட்டு சாப்பிட்டு.
இது கேரளா நெல்லி.
கேரளா நெல்லி.
இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் நெல்லி மாதிரி இருக்கும், நீட் நீட்டாக இருக்கும்.
நாங்க இப்ப மலைக்கு போக போறோம். இங்க கேரளா நெல்லி பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இருக்கு. Okay super.
இது அதே மாதிரி மில்க் ஃப்ரூட்ண்ணே.
கேரளா நெல்லி Milk fruit.
Milk fruit இதுவும் கேரளாவில்
அடேங்கப்பா, பால் ஃப்ரூட்டுங்க. பாருங்க, பால் இது பேரு மில்க் ஃப்ரூட். மில்க் ஃப்ரூட்லாம் செடி வச்சிருக்காங்க.
இதுல வந்து பார்த்தோன்னா அப்படி காய் காய்க்குமா அப்படிங்க?
இது காய் காய்க்கணும்.
காய்
நம்ம கிளைமேட் கொஞ்சம் ரேராக தான் வருது. ஆனால் காய்க்கு நல்லா வருது, காய் நல்லா வருது. அதே மாதிரி க்ரீன் ஆப்பிள். அது க்ரீன்
கிரீன் ஆப்பிள்.
இது கிரீன் ஆப்பிளுங்களா?
ஆப்பிள்.
இது
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. கிரீன் ஆப்பிள்.
நம்ம கிளைமேட்டுக்கு வந்து பார்த்தோன்னா வருங்களா?
க்ரீன் ஆப்பிள் இது நார்மலாகவே எல்லாத்துக்குமே வருது. ரெட் ஆப்பிள் மட்டும் தான் நம்ம கிளைமேட்டுக்கு ஓரளவு ரொம்ப லேட் ஆகுது. காய்க்கும் வந்து ரொம்ப கிரீன் ஆப்பிள் தான் 3 வருஷத்துல காய்க்கு வர ஆரம்பிக்கும்.
இந்த சந்தன மரம் செம்மரம்லாம் சொல்றாங்களே.
இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா மகாகனின்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஒரு மர வகை.
வீட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் வளர்க்குறோம் பார்த்தீங்களா. ஸோ தேக்கு மரத்துக்கு ஈக்குவலான ஒரு மரம். இந்த மரத்தை குறைஞ்சது ஒரு நல்ல முதலீடு பண்ணணும் அப்படின்னா ஒரு 100 மரம் வாங்கி வச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு 15ல இருந்து ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் ஸோ நீங்க லட்சாதிபதி. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விலை போகக்கூடிய ஒரு மர வகையை தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மகாகனி அப்படிங்கிறது. ஓகேங்களா? இப்போ இதுல ஒரு முக்கியமான சூப்பரான விஷயம் சொல்ல போறேன், நல்லா கேட்டுக்க. என்ன, எல்லா நர்சரியிலையும் நானும் பார்த்திருக்கேன், இந்த கருப்பு கலர் கவர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க.
ஆமாம் மணி, இந்த கருப்பு கலர் கவர் வச்சுருக்காங்க, எதுக்குன்னே தெரியல.
இது எதுக்காகன்றது நிறைய பேருக்கு தெரியாது. கரெக்டா?
ஆமாம் ஆமாம்,
கருப்பு பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்தை உடனே அப்சர்வ் பண்ணும். கரெக்டா?
சூரிய வெளிச்சத்தை அப்சர்வ் பண்ணும்.
அப்சர்வ் பண்ணும். இப்ப நம்ம தலையில வெயில நடந்து போறோம், தலையில கையை வச்சா எவ்வளவு ஹீட் ஆகுது. ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டோம் அப்படின்னா எந்த அளவுக்கு ஹீட் ஆகுது.
நம்ம முடி கருப்பு இருக்கிறதுனால
அதே மாதிரி தான். ஸோ இந்த கருப்பு கலர் போடும்போது டைரக்டா சன்லைட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கருப்பு வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து இந்த மரத்துக்கு
சூரிய ஒளி.
சூரிய ஒளியை கொடுக்கும். இதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எல்லா நர்சரியிலும் கருப்பு கவர் யூஸ் பண்றாங்க. சரிங்களா?
இது உண்மையிலே யாருக்கும் தெரியாது.
ஸோ ஒரு நல்ல விஷயம். பூலாம் நிறைய இருக்கு.
என்ன மணி, என்ன தெரியுது?
ஸோ இது வந்து பார்த்தோன்னா செம்மரம் சொல்லுவாங்கல்ல, இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த செம்மரம். செம்மரம் வந்து பார்த்தோன்னா இங்க நிறைய கண்ணுங்களா வச்சிருக்காங்க. ஆனா செம்மரம் நம்ம வந்து வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு சப்போர்ட்டு ஏதாச்சும் ஒரு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா லாங்கா வச்சா மட்டும்தான் அது நல்லா ஸ்ட்ரைட்டா வளரும். அப்படி இல்லைன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா சாஞ்சிரும். அதனால செம்மரம் வளர்க்குறீங்கன்னா சப்போர்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருங்க. ஸோ அடுத்து வந்து ஒரு சூப்பரான ஒன்று பார்க்கணும். இங்க பாருங்க, பாதாம் வந்து பார்த்தோன்னா இங்க இருக்கு பாதாம் மரம். சரி, இது வந்து கட்டப்பா பாதாம் சொல்லுவாங்க.
கட்டப்பா பாதாம், பாகுபலி, பாகுபலி கட்டப்பா.
ஆமா. ஸோ இந்த பாதாம் வந்து பார்த்தோன்னா ஸோ இது வந்து கட்டப்பா பாதாம் சொல்லுவாங்க. இதோட பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சைஸ்ல தான் இருக்கும். நம்ம கடையில வாங்குற பாதாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். அதோட மரமே வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பா பாதாம். நார்மலா எல்லா வீட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிளகுங்க. ஸோ மிளகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன செடியா இருக்கு. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா படர விட்டோம் அப்படின்னா ஒரு பெரிய கொடியாகும். ஸோ அது மூலமா நமக்கு நிறைய மிளகு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இதுல ஆல்ரெடி இந்த சின்ன செடியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிளகு சூப்பரா காய்ச்சிருக்கு. இது அப்படியே கொஞ்சம் காஞ்சது அப்படின்னா எடுத்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்ப சூப்பரா கியூட்டா இருக்கு. சின்ன செடியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிளகு. ஸோ அடுத்து இன்னொரு செடி வந்து பார்த்தீங்கன்னா மிளகு அழகா காய்ச்சிருக்கு. சரிங்க பாருங்க.
பிரதர், இது என்ன டிஃப்ரெண்டா இருக்கு? கொய்யா மரம் மாதிரி இருக்கு.
இது
ஆனா இது என்னங்க இது?
இது கொய்யா தான். இது வந்து ஃபுல்லாகவே ரெட் கொய்யான்னு பேர். இதில் பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க.
பிங்க் கலர்ல இருக்கும். இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா புதுசா பாக்குறேன், ஒரு ரெட் கலர்ல வந்து பாத்தீங்கன்னா கொய்யா இருக்கு அப்படிங்கிறது.
ம்
ஸோ இதோட கிளை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெட் கலர்ல தான் இருக்கு இலை எல்லாமே. ஸோ நம்ம பழம் பார்த்தோன்னா தெரியும்.
ம் அந்த பக்கம் கொஞ்சம்
ஒரு டிஃப்ரெண்டான வந்து பார்த்தோன்னா கொய்யா இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம்.
அந்த அதிகமாகவே இருக்கும்.
ஸோ இங்க வந்து பார்த்தோன்னா அதோட ரெட் கொய்யா நிறையவே இருக்கு. ஸோ இதை பார்த்தா இன்னும் நல்லாவே தெரியுது. ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்ல தான் இருக்கு. ஸோ பீட்ரூட் கொய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சந்தன மரம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? சந்தன மரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்கு?
ம் சந்தனம் வந்து இருக்கு.
இதுதான் சந்தன மரமா?
இதுதான் சந்தன மரம்.
நான் நம்ம சந்தன மரம்னா வேற மாதிரி இருக்கும்னு பார்த்தேன் நானு. நான் ரொம்ப இதுதான் சந்தன மரமேவா?
சந்தன மரம் இதுதான் சந்தனம், ஒரிஜினல் சந்தனமும் இதுதான்.
சரி, ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டுல வளர்க்குறது அப்படின்னா ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அதுக்கு?
ஆமாம், ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நீங்கள் வைக்கிறப்ப உங்கள் ஏரியா தலாரிக்கிட்ட பர்மிஷன் கேட்கணும். அவர் வந்து வெளியார்கிட்ட பர்மிஷன் கேட்டு அதுக்கப்புறம் உங்கள் பட்டா என்ன, இந்த இடத்துல இத்தனை மரம் வச்சுருக்கேன், அதுக்கான அத்தாட்சி நீங்கள் வாங்கி ஆகணும்.
ம்.
அவங்க ஒரு சைன் போர்டு கொடுப்பாங்க, இல்லை கார்டு மாதிரி ஒன்று தருவாங்க. அதை யூஸ் பண்ணிட்டா நீங்கள் வெட்டுறப்ப உங்களுக்கு பெனிஃபிட் நல்லாயிருக்கும்.
Okay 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 okay. ம்.
ஏன்னா இப்பயே ஒரு உடனே வாங்குறத விட ஒரு ஒரு மாதம் இல்லை 2 மாதம் 3 மாதம் போனதுக்கப்புறம் கூட வாங்கிக்கலாம், இல்லை ஒரு வருஷம் கழிச்சு கூட வாங்கிக்கலாம்.
இப்போ இது மரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எத்தனை வருஷம் வரைக்கும் பாத்தீங்கன்னா வளர்ந்தா ஒரு நல்ல பிரீட் கொடுக்கும்?
நல்ல ப்ரீட் கொடுக்கணும்னா இவங்க 25 to 30 வருஷம் நல்ல ப்ரீட் கொடுப்பாங்க.
25ல இருந்து 30 வருஷம்.
30 வருஷம் நல்ல ப்ரீட்
ஸோ அதுக்கு மேல போனாதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எதிர்பார்க்கக்கூடிய லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும்.
லாபம் கிடைக்கும்.
சரி, ஓகே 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 ஓகே.
நீங்கள் நார்மல் லாபத்தோட இதை கொஞ்சம் 2 மரம் வைக்கிறதா வச்சுன்னா அதோட பெனிஃபிட் நல்லாயிருக்கும். நம்ம பயிர் வைக்கிறதோட இதை வச்சிங்கன்னா நம்ம ஓரளவுக்கு நமக்கு வருமானம், இந்த பயிர் வருமானத்துலேயும் இந்த வருமானம் எங்கேயோ போகும்,
அதாவது ஒரு ஏக்கர்ல வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு பயிர் பண்றதை காட்டிலும் இதை நம்ம வச்சோம் அப்படின்னா ஸோ ப்ராஃபிட் அப்படிங்கிறது நமக்கு வந்து அதிகமாக கிடைக்கும்.
ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும்.
Super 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 super. இப்போ இதை வெட்டும் போது வந்து பார்த்தோன்னா நம்ம கவர்மெண்ட் கிட்ட சொல்லிட்டு தான் வெட்டணும், கரெக்டுங்களா?
ஆமாம், கவர்மெண்ட் கிட்ட சொல்லிட்டு நீங்கள் அவங்க சைன் போர்டு கொடுப்பாங்க, இல்லை அந்த கார்டை நீங்கள் அதை எதுவும் கொடுத்தீங்கன்னா தான் இந்த இடத்துல வச்சிருக்கான்ற பர்மிஷனோட அவங்க வந்து வெட்டுறதுக்கான அறிகுறி இருக்கும்.
ஸோ வந்து பார்த்தோன்னா அப்பதான் அதை வெட்டுவாங்க. அதாவது நம்ம முன்னாடி வாங்கின பர்மிஷன் அந்த ரிசிப்ட் கொடுத்தா மட்டும் தான் வெட்டுவாங்க.
ஆமாம், ரிசிப்ட் கொடுத்தா மட்டும் தான் வாங்குவாங்க.
இது கவர்மெண்ட்லேயே வந்து வெட்டுவாங்களா இல்லை பிரைவேட்ல வச்சு இதை பண்றாங்க?
ப்ரைவேட்லேயும் வெட்டுவாங்க, கவர்மெண்ட்லேயும் வெட்டுவாங்க. நீங்கள் Government மூலியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 மாதத்துக்கும் அந்த கார்டு கொடுப்பாங்க, இல்லை 6 மாதம் கார்டு கொடுப்பாங்க.
Okay, super super super.
அதை மறுபடியும் ரினியூவல் பண்ணணும், ரினியூவல் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஸோ அதை ரெனியூவல் பண்ணணும். ஆனால் ரெனியூவல் பண்ணிட்டே இருக்கணும்.
நம்ம ரினியூவல் பண்ணணும்னா நம்ம மரத்தை வெட்டுறதுக்கான அறிகுறி நமக்கு கிடைக்காது,
ஸோ இப்போ வெட்டும் போது வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து கவர்மெண்ட் கிட்ட இருந்து அப்ரூவல் கிடைக்காது அப்படி.
அப்ரூவல் கிடைக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் நம்ம அந்த கார்டோட இது பண்ணோம்னா சீக்கிரம் உங்களுக்கு இது பண்ணிருவாங்க.
ஸோ இப்போ இவ்வளோ விஷயம் வந்து பார்த்தோன்னா சந்தன மரத்தை வளர்க்கணும் அப்படின்னா இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு, இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்.
இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் தெரிஞ்ச ஒன்றா ஒன்றா நம்ம ஃபாலோ பண்ணி இது பண்ணிக்கலாம்.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோ பார்த்து கண்டிப்பாக தெரிஞ்சுப்பாங்க. ஒரு சந்தன மரம் வந்து பார்த்தோன்னா வச்சு அதை வளர்த்து அதை கவர்மெண்ட் கிட்ட ப்ராப்பரா எப்படி வந்து அப்ரூவல் வாங்கணும், இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சொன்னீங்க.
ம்
So thank you brother.
ம் ஓகேங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா kakidhapoo சொல்லுவாங்க. ஸோ இது நிறைய கலர்ல இருக்குங்க. பிங்க் கலர் இருக்கு, ப்ளூ கலர் இருக்கு, ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கு. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது ஆரஞ்சு கலர்ல. ஸோ ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்ட் கலர், ரொம்ப அழகா இருக்கு. பார்க்கும் போதே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியா சூப்பரா இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க்குங்க. டார்க் பிங்க்கு சூப்பரான ஒரு கலருங்க. பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியா செம்மையா இருக்கு. ஸோ இது ஒரு வகை வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லைட் பிங்க் இருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலருங்க. ஸோ இதோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் பூ தான். இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து கையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேப்பர் மாதிரி தாங்க இருக்கும், அது பூ மாதிரியே இருக்காது. ஆனா ஸோ இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செடியில பூக்கிற பூ தான். ஸோ இது எல்லாமே நம்ம அழகுக்காக அவுட்டோர் பிளான்ட்ல வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்றது. ஸோ இந்த மாதிரி வந்து ஒயிட் இருக்கு, ப்ளூ கலர்ல இருக்கு, ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கு, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இருக்கு. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நர்சரி வந்திருக்கோம், தேவையானதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மரம் செடியெல்லாம் வாங்கியிருக்கோம். ஆனா இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இவ்வளோ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மர வகைகள் இருக்கு, பழ வகைகள் இருக்கு, செடி இருக்கு, குரோட்டன்ஸ் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு இவ்வளோ சூப்பரா சொன்னேன். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய நன்றிகள். ஸோ எங்களோட சேனல் சார்பா
உங்களுக்காக நான் இது பண்ணியிருக்கேன்.
Thank you, thank you, thank you brother. So மக்களே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்துல தாலுகா ஆஃபீஸ் ஆப்போசிட்ல தான் இருக்கு. இந்த ஏரியால இருக்கிறவங்க யாராச்சும் மரம் வாங்கணும் அப்படின்னா நம்மளோட JK Nursery வாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மரக்கன்றும் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ நம்ம சேனலை பார்த்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரதரே சொல்லுவார். என்ன பிரதர், நம்ம சேனல்ல பார்த்துட்டு வந்தாங்கன்னா ஸோ பண்ணலாம்ல?
ஓகே, ஆஃபர் உண்டு, ஆஃபர் இருக்கு.
ஓகே பிரதர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாரு. ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்க என்ன பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ புதுசா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.